ஏலே, ஏலே, முதுவ தளிச்சு போட தளிச்சு. ஏலே மணி மேஸ்திரி, இன்னைக்கு நான் போய் சந்தைக்கு போகணும்னு சம்பளம் தான்னு கேட்டா நீ தர முடியாது. நீ என்ன செஞ்ச மாதிரி நாளைக்கு வேலைக்கு வந்தாதான் உனக்கு சம்பளம் அப்படிங்க. நான் நாளைக்கு நான் எனக்கு கோயில் கூட நான் அம்சாரம் கோயிலுக்கு போகணும் நான் அப்பயும் சொல்லி எனக்கு லீவு தர மாட்டேங்க. இன்னைக்கு சந்தைக்கு போகணும், பிள்ளைகளுக்கு சந்தையில் போய் பண்டம் கண்டம் வாங்கிட்டு வரலாம்னு சம்பளம் கேட்டால் தர மாட்டேங்க. உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணுத. அப்போ சித்தாளு வந்து உனக்கு இழிச்சவன் என்ன, ஏதோ கொத்தனார் கேட்டா நீ கொடுப்ப. அல்ல மணி மேஸ்திரி, உன் முதுவை தளிச்சு போடும் தளிச்சு ஒழுங்கா சம்பளம் இப்போ எனக்கு போன் அடிச்சு தார. அந்த வீடியோ பார்த்துட்டு நீ அப்படி தரலடா, உன் கொட்டையை கலக்கி கன்னத்துல அடிச்சோம்னா கண்ணா கலங்கிருமுல. முதுவை தளிச்சு போடும் தளிச்சு. உனக்கு லாஸ்ட்ல கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள்லாம் பெத்த பாரு. உனக்கு நீ இன்னொரு ஆள்கிட்ட வேலைக்கு போய் சம்பளம் கேட்கும் அவனும் இந்த சந்தைக்கு போற நேரத்துல.